வாடி முக்காயி, உன்னை பற்றி தான் பேசிகிட்டு இருந்தோம்.
ஜல்லிக்கட்டுக்கு உன் மாட்டை வேற கூட்டிட்டு போயிருந்தேன், அது என்னாச்சுடி?
என்ன இருக்கும், கோயிலுக்கு போயிருப்பா. இவ பொங்க வச்சிருக்க மாட்டா, இவ மாமியா தான் இவளை பொங்க வச்சிருப்பா. என்னடி மூக்காய், நான் சொல்றது கரெக்டு தானே?
ஏண்டி அப்படிதான் நடந்துச்சா? சிம்ரன் சொல்றது உண்மையா? அந்த கொடுமையை என் வாயில எப்படிக்கா சொல்லுவேன், நீ வேற.
வாயில சொல்ல முடியலனா மூக்கில் சொல்றீ. யாரு இவ? சொல்லுடி முத கதையை என்னன்னு கேட்போம்.
சிம்ரன் அக்கா சொல்ற மாதிரி வழக்கம் போலதான்க்கா.
அது எப்படி உங்க மாமியார் நாச்சியா கிட்ட எதுவுமே தெரியாத மங்கூஸ் மண்ட மாதிரி நடிக்கிற?
ஏக்கா அப்படிதான் காலம் ஓட்ட முடியும். அதுக்கு வாய்க்கு வாய் பேசிட்டு தான் நம்மளால இருக்க முடியுமா? அப்புறம் பையன் அவங்க அம்மா பேச்சு கேட்டுட்டு ஆட மாட்டானா? அதுக்கு என்ன பண்ணணும்? நைஸாக அமைதியாக இருந்து நம்ம காரியத்தை சாதிக்கணுக்கா. அட நீ வேற, எங்கள் மாமியா அப்படி போட்டு என்னை கிளி கிளின்னு கிழிக்கிறா. அப்போவே நான் அமைதியாக இருக்கேன், சொன்ன பேச்சை கேட்டுட்டு குனிஞ்ச தலை நிமிராமல் நான் இருக்கேன். அப்பயும் என் வீட்டுக்காரு எங்கள் மாமியாருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாரு.
இந்த புருஷங்காரங்களும் இப்படித்தான், எங்கள் வீட்லேயும் இப்படித்தான் இருக்கேன். ஏன் புருஷனா?
அட எல்லா புருஷனும் அப்படி தாண்டி இருக்காங்க.
அட இருங்கடி, பொங்க வைக்க அன்னைக்கு ஓடுனாலே என்ன ஆச்சுன்னு கேட்போம்.
அட நீ வேறக்கா, நீங்களும் தான் பொங்க வைக்க வந்திருந்தீங்கல்ல?
ஆமாம்.
அந்த கோயிலில் இருந்த கொஞ்ச நேரத்தில் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருந்ததே நான் மறந்து போயிட்டேன் பொங்க வைக்கிறதுக்கு. எல்லாரும் பொங்க வச்சுட்டு இருந்திருக்காங்க போல. எங்கள் மாமியாக்காரி அதை பார்த்துட்டா, என்ன நம்ம பொங்க எங்கன்னு என்னை தேடி இருப்பா போல. நான் உங்ககிட்ட பேசுகிறதையும் அவள் பார்த்துட்டா. அப்புறம் நான் போய் விறுவிறுன்னு ஓடுறேன்னா உங்களை விட்டுட்டு போய் பொங்க தான் வச்சேன். அவள் உனக்கு பொங்க வச்சுட்டா. கரெக்டா? அதே தான்க்கா, நம்ம கையில் 10 பைசா இல்லாதன்றதுனால நம்மளை மதிக்கவே மாட்டேன்றாங்கக்கா.
ஆமாண்டி முக்காயி, என்னையும் இப்படி தான் மதிக்காமல் இருந்தாங்க. நான் இன்னைக்கு வேலைக்கு போவோம், என்னை மதிக்கிறாங்கல்ல வீட்டில்.
ஆமாண்டி முக்காயி, வேலைக்கு போனாதான் இன்னைக்கு நம்மளுக்கு மதிப்பு. சும்மா வீட்லயே இருந்தா நம்மள மதிப்பாங்களா? நம்ம கையில நாலு காசு இருக்கணும்டி.
ஓ அப்படி, இப்போ வீட்டில் உங்களை எல்லாரும் திட்டினதுனால இப்போ வேலைக்கு போக போறீங்க.
ஆமாம்.
ஆமாம்.
அப்புறம்
சரி மூக்காய், நீ என்ன படிச்சிருக்க சொல்லு. எக்கா நான் SSLC முடிச்சிருக்கேன்.
அடி பைத்தியக்காரி, இவ்வளோ பெரிய படிப்பு படிச்சிருக்க, போனா உன்னை வேலைக்கு டக்குன்னு எடுத்துக்குவாங்களடி.
ஏண்டி குஷ்பு சொல்லு பாப்பா, SSLCனா என்னன்னு?
என்னக்கா இது கூட தெரியாமல் இருக்க? 4 எழுத்து சொல்கிறா, SSLCன்றா. அப்போ அது பெரிய படிப்பு தானே, காலேஜ்லாம் போயிருப்பா.
அப்படி கூறு கட்டவளையாவ 10வது படிச்சிருக்காடி.
ஏன்டி முக்காயி 10ஆவதா படிச்சிருக்கிற?
ஆமாக்கா.
அது என்னம்மா பெரிய படிப்பு மாதிரி இப்போ சொன்னேன் என்கிட்ட.
அப்படி கூறு கட்டவள 10th முடிச்சவ எப்போதுமே SSLC தாண்டி சொல்லுவாங்க.
ஓ அப்படி, சரி சரி.
சரி முக்காய், அழுதுகிட்டே இருக்காது. அந்த தான் குஷ்பா அக்கா வரத்துக்கு வேலைக்கு போகுது இல்ல, அது எங்க வேலைக்கு போகுதுன்னு எங்கள்ட்ட சொல்லவே மாட்டேங்குது. பேசாம அது கூட வேலைக்கு போ, அதுதான் ஆள் வேணும் ஆள் வேணும்னு கேட்டுட்டே இருந்துச்சு. என்ன குஷ்பாக்கா கூட்டிட்டு போறியா?
ஆமாம், அப்படியே இவளுக பெரிய கலெக்டரு, இவளுக வேலை பார்க்குறதே நம்மக்கிட்ட சொல்ல மாட்டேன்றாளுக, நம்மளை மட்டும் நோண்டி நோண்டி கேட்பாளுக. சரி அதான் விடுடு. மூக்காயி என் கூட வாரியா, வேலை இருக்கு.
ஏக்கா எந்த வேலையா இருந்தாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் மாமியாரை சமாளிச்சுட்டு நான் வந்துடுறேன். நான் காசு சம்பாதிக்கணுக்கா. எப்படியோ ஒரு வழியா பேசி நீ இப்போ வேலைக்கு போறேன்னு முடிவு பண்ணிட்டேன் முக்காயி. ஆமா எப்படி உன் மாமியார் சமாளிப்பேன்? அதாக்கா எனக்கும் தெரியல, ஏதாவது ஒரு ஐடியா கொடுங்களேன்.
ஏன்டி முக்காயி, அதான் உங்கள் மாமியா பணம் பணம் பேய் மாதிரி அலைவாள்ல, அவகிட்ட நீ நிறையவே சொல்லு, நான் வேலைக்கு போகிறேன்னு, அதில் காசை நான் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன்னு சொல்லு. ஆனால் என்ன பண்ணுற நீனு? பாதி காசு எடுத்துக்க, பாதி காசை கொடு. அவளுக்கு என்ன தெரியவா போகுது?
ஏ ஆமாண்டி, குஷ்பு சொல்றது கரெக்டு தாண்டி. நீ என்ன போறியா?
அட சீக்கிரமா சொல்றேன், அவன் அவன் வேலை கிடைக்கலன்னு நாயை படாத பாடுபட்டு இருக்கேன், உனக்கு வேலையே கிடைச்சிருச்சு, அப்புறம் என்ன சரின்னு சொல்லு குஷ்பு கிட்ட. சரி குஷ்பக்கா, நான் வந்துடுறேன் நாளையில இருந்து. நான் நேரா போய் இன்னைக்கு மாமியார்ட்ட சொல்லிட்டு வரேன்.
சரிடி, காலையில் 8 மணிக்கு எங்கள் வீட்டுக்கிட்ட வந்துடுறீ, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா போயிடலாம். ஆமாம் மீனாக்கா, நாங்களாம் வேலைக்கு போகிறத சொல்கிறோம், ஆனால் நீங்கள் வேலைக்கு போகிறேன்னு சொல்கிறீங்களா?
ஏங்கடி நீங்களாம் சம்பாதிக்கிற மாதிரி நான் சம்பாதிக்க மாட்டேனா? நானும் தான் வேலைக்கு போறேன்.
சரி மீனாக்கா, என்ன வேலைக்கு போகிறீங்க?
குஷ்பு, நான் இந்த கேள்வியை உன்னைய கேட்டால் நீ என்ன வேலைக்கு போறேன்னு என்ன சொல்லுவியா?
அது வந்து
அடப்ப நான் என்ன வேலைக்கு போனால் உனக்கு என்னடி, நீ என்ன வேலைக்கு போனால் எனக்கு என்னடி, நம்ம எப்படி சந்தோஷமா இருக்குமா, அது போதும்.
ஏ மூக்காய், வீட்டுக்கு போகிறேன்னா மறந்து போடாத. போய் உங்கள் மாமியார்ட்ட சொல்லு நான் வேலைக்கு போகிறேன்ட்டேன், காசு கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் தாரேன்ட்டேன்னு சொல்லிவிட்டு நாளைக்கு வேலைக்கு வந்துடு, சரியா?
ஆனால் எங்கள் மாமியார் கொஞ்சம் குசும்புக்காரியாச்சு, வீட்டு வேலையும் செஞ்சுட்டு வேலைக்கு போனா நான் என்னக்கா பண்ணுறது? ஆனால் உனக்காடி சொல்லி தரேன்னா எங்ககிட்ட இந்த போர்டு போடுற நீயே உன் மாமியார்ட்ட இவ்வளோ தூரம் நடிச்சு ஏமாத்துறியா அந்த கிழவிய? உனக்கு என்ன சொல்லியா தரணும்? உன் மண்டைக்கு எதனா யோசனை வரும் சொல்லு போ.
ஏண்டி நான் ஒரு யோசனை சொல்றேன், அதை கேட்கறியா நீ?
சொல்லுக்கா கேட்போம்.
இங்க யார் மூக்காயி, நான் வேலைக்கு போறேன் அனுபவத்துல சொல்றேன் சரியா? என்னன்னா வீட்டு வேலை பார்த்துட்டு வேலைக்கும் போக முடியாது, வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டு வேலையும் பார்க்க முடியாது. உங்க மாமியார் பேர்ல வீட்டு வேலையை கட்டி விட்டுருன்றேன் நான்.
ஆமாக்கா, நீங்கள் சொல்றது கரெக்டு தான். ஏற்கனவே எங்கள் மாமியார் என்னை போட்டு புளிஞ்சு எடுத்துருவா வீட்டு வேலை செய்கிறதுக்கு. இதே வேற நான் இதையும் செஞ்சுட்டு எப்படிக்கா நான் வேலைக்கு போக முடியும்? நீ சொல்கிறது நல்ல யோசனை தான்க்கா.
ஏண்டி கையில வெண்ணைய வச்சுக்கிட்டே நெய் கழுவியாடி நீ?
எனக்கா சொல்கிற? ஒன்றும் புரியலையே.
ஏண்டி நான்லாம் வீட்டில் ஒரு சின்ன பூனையை வளர்த்தாவே அதை எங்கள் மாமியாரை விட்டு கடிக்க விட்டுருவேன். அப்போ எங்கள் மாமியார் பயந்துட்டு என் பேச்சை கேட்கும். இது மாதிரி யோசிக்கிற ஆள் நான். நீ தா தண்டி மாடை வச்சிருக்கிற, உங்க மாமியார் ரெண்டு முட்டு விட்டு விட்டின்னு வச்சுக்க, அப்புறம் உன் மாமியார் தன்னால உன் பேச்சை கேட்க போறா.
அட நீ வேற, என் மாடு முட்டைலாம் வேணாம். என் மாடு ஒரு பார்வை பார்த்தாவே எங்கள் மாமியா கலைஞ்சிருவா. ஏடி மாட்டை வச்சுக்கிட்டே நீ உங்கள் மாமியாருக்கு பயப்படுறியா? இனிமே உன்னை பார்த்தும் உன் மாட்டை பார்த்து தான் உங்கள் மாமியா பயப்படணும். அதுக்கு என்ன வேலை பார்க்கணுமோ போய் பாரு.
இங்கே பாரு, உன் மாட்டுக்கு தான் உங்கள் மாமியாரை பிடிக்காதுல்ல, அப்போ நீ என்ன தெரியுமா பண்ணுற? வேணும்ட்டே மாடு முன்னாடியே எதனா தப்பு தண்டா பண்ணு. உன் மாமியார் உன்னை வந்து அடிப்பா திட்டுவா. அப்போ மாடு மிரண்டு போய் உங்கள் மாமியாரை முட்டை போகும்ல, அப்போ நீ எப்படி தடுத்து நிறுத்திடு. அப்போ என்ன பண்ணுவா உங்கள் மாமியார்? சரி நம்மளுக்காக அந்த மருமக ஏதோ பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு உன் மேலே பாசம் உருண்டி இறக்க உருண்டி இப்படி தானே உன் மாமியார் நீ கவுக்கணும்.
இப்போ நான் மாமியாரை கவுக்கணுமா இல்லை நான் வேலைக்கு போகணுமா? அதை முதல் சொல்லுங்க. அட கிறுக்கு திருக்கி, ரெண்டுக்கும் தான் நாங்கள் ஐடியா சொல்கிறோம். சரி விடு, உங்கள் மாமியார் கூட அப்புறம் வேலைக்கு கொண்டு வந்துக்கலாம். முத வேலைக்கு போகிற வழியை பாரு. சரிக்கா, நேரம் ஆச்சு, நான் சட்டுப்பட்டுன்னு வீட்டுக்கு போகிறேன். அப்போ தான் மாமியார்கிட்ட பேசி நான் சமாளிக்க முடியும். நான் வாரேன்க்கா. குஷ்பக்கா, மீனாக்கா, சிம்ரனக்கா, பாய்.
ச்சே பாவம் இவ கஷ்டப்படுறா. இதான் நம்மளால முடிஞ்சதை வாழ்க்கையில் விளக்கேற்றி விடுவோம்.